ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கல்கத்தா ஸ்பெஷல் தோய் பேகன் சம்மருக்கு ஏற்ற ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கத்திரிக்காயில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அது ஊறுறதுக்காக நாம் வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் தயிர், அரை ஸ்பூன் உப்பு, பேனில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ண ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா சேர்ந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா இது மாதிரி போட்டு ரெண்டு சைடும் நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா தீஞ்சிடும். ஒரு சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, பத்துலேருந்து பதினஞ்சு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், ரெண்டு வர மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், வதக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா தயிரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபைனல் டச்சாக ஆல்ரெடி எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா கொல்கத்தா ஸ்டைல் தோய் பேகன் ரெடி. இதை ரைஸுக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதை சிம்பிளாக நம்ம ஊர் தயிர் கத்திரிக்காய் குழம்புன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கே ட்ரை பண்ணுவோமா? பாய்.